இழந்தவன் கைபோலங்கி இடுக்கண் களைவதா நட்பு. ஐயன் வள்ளுவன் வாய்மொழி வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் என்றார் தெய்வ புலவன்.
இவன் நாடகத்தை எவ்வளோ பார்க்க அங்கே இறக்குறான்.
அந்த வானுரையின் நிலையை அடையணும்னா சாதாரண விஷயம் இல்லை.
ஆத்தா
ஒன்றை இழந்து ஒன்றை பெறுவது பொது விதியாக இருக்கு. இருந்தாலும் இயங்குவதும் இயக்குதலும் தன்வினையும் பிறர் வினையாக இருக்கிற பொழுது என்ன கிடைக்கணும்? அன்பு முதல்ல இருக்கணும். அன்பு முதல்ல வரணும்னா நம்ம முதல்ல எதையாவது ஒண்ணு கொடுக்கணும்.
தெரியுது
அறம் செய்யணும்னு சொன்னா அந்த கிழவி அறம்ங்கிற தர்மம் பண்ணா அன்பு வருது. அன்பு வந்தா அருள் வரும். அருள் வந்தா தவம் வரும். தவம் வந்தா சிவம் வரும். சிவத்தை அடையிறதுக்கு முதல் காரணம் எது?
திரி வேற இதுல போட்டு
அறம் என்ற தர்மம். அந்த தர்மத்தின் வாயிலாக அன்பை பெற்று அன்பே சிவம், அன்பும் சிவமும் வெவ்வேறு அல்ல, ரெண்டும் ஒன்றுதான் என்பதை திருமூலர் கூடியது போல முகத்தில் கண் கொண்டு பார்க்கின்ற மூலர்கள் அகத்தில் கண் கொண்டு பார்ப்பதே ஞானம் என்பதை உணர்வதாக இந்த இடத்துல உன்னை பற்றி சில விவரங்களை தெரிந்து கொள்ள வேண்டும்.
அதுல த்ரீல அட்ஜஸ்ட்மெண்ட் இல்லை. கேமரா
அந்த அன்பிற்கு உண்டோ அடைக்கும் தாள் என்பதை போன்று அன்பே சிவமாக, அன்பின் பண்புமாக. அன்பு இல்லாதது எந்த இடமும் நல்லா இருக்காது. அன்பு இருந்தா தான் அது குடும்பமா இருந்தாலும் ஸ்தாபனமா இருந்தாலும் சரி, எந்த இடமா இருந்தாலும் கணவன் மனைவி மீது வைக்கிற அன்புக்கு பேரு அது பாசம்னு பேரு.
ஆமா, எல்லாம் இஞ்சி இஞ்சி எல்லாம் போட்டது.
காதலன் காதலி மேல வைக்கிற அன்புக்கு பேரு அது காதல்னு பேரு.
அதுக்காண்டி உனக்காண்டி நான் கவிஞரியா கொடுக்குறது.
கடவுள் இந்த உயிரினத்தின் மேல வைக்கிற அன்புக்கு பேரு கருணைன்னு பேரு. அந்த கருணையின் வடிவமாக இந்த இடத்திலே உன்னை வாழ்த்துவதோடு மட்டுமல்லாமல் உன்னை பற்றி சில விவரங்களை நான் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா காட்டு சரக்குலகில் காரமில்லா சரக்கு, கூட்டு சரக்கு அதனை கூறுனாரு காளமேகம் திருமலை ராயன் பட்டினத்திலே. வெங்காயம் சுக்கானால் வெந்தயத்தால் ஆவதென்ன இங்கா சுமந்திருப்பார் இச்சகத்தில் மங்காத சீரகத்தை தந்தீரேல் தேனேன் பெருங்காயம் ஏரகத்து செட்டியார் என்று வெங்காயம், வெந்தயம், சீரகம், சுக்கு இதெல்லாம் பல சரக்கு, கொஞ்சம் பழைய சரக்கு. அதனால வெங்காயம் என்ற இந்த உடம்பு, அவர் அதான் சொல்றார், இந்த வெங்காயம்ங்கிற உடம்பு சுக்காயி செத்து போனா இந்த ஆத்மா உன்னை அடையிறதுக்கு முன்னாலே எனக்கு ஒரு நல்ல புரிவாய் என்று அந்த விதமாக பாடப்பட்ட பாடல்.
பூரா ஆள் உட்காந்து இன்னும் அங்கே திரும்ப அங்கேயும் போற கொட்டால காலியா
அத்தனை தமிழ் பாடல்கள். பாடலின் மூலமாக இந்த நாட்டில் அவ்வளவு கருத்துக்கள் இருக்குமா? உன்னிடத்துல சில விவரத்தை கேட்கலாம்னு நினைக்கிறேன். கேட்கவா? கேட்கவா? கேட்கவா?
மூன்று வாரம் கேட்கிறீங்களே, அனுமதி கேட்கிறீங்க, அது சரி.
ஆமா, எல்லா எல்லாத்துக்கும் மூணு தடவை இருக்கு. நீதிமன்றத்துல கூப்பாடு கூட மூணு தடவை கூப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் வரலைன்னா அந்த வழக்கு வேற விதமா போயிடும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
தண்ணிக்குள்ள விழுந்துட்டா
ஏன்னா ஒரு தடவை நான் வராட்டு மறு கூப்பிடலுக்காவது வரணும் அப்படின்ற ஒரு எண்ணம் தானே.
தண்ணிக்குள்ள விழுந்துட்டா கூட தண்ணி கூட கங்காதேவி மூணு பிழை பொறுப்பாளாம்.
ஆமா, முக்கிய முக்கிய வருவாங்க.
மூணு தடவை தண்ணிக்குள்ள அமுங்கினாலும் மூணு நாள் தூக்கி விடுவா, மூணாவது இடத்துக்கு மேல அமுக்கிடுவா.
ம், முடியாது.
அது மாதிரி இப்ப ஏன் மூணு தடவை கேட்டேன்?
சொல்லுங்க.
ஔவையார் பாண்டியம்மன் கல்யாணத்துக்கு போயிட்டு வந்தோன்னு சாப்பிட்டீங்களா பாட்டி, என்ன சரி தமிழ் மூதாட்டி? அவளும் சொன்னா உண்டேன் உண்டேன் உண்டேன்னா.
ஆ சரி.
எல்லாரும் நினைச்சுக்கிட்டா மூணு தடவை பந்தியில மாறி மாறி உட்கார்ந்து சாப்பிட்டு போல இருக்கு கிழவின்னு.
ஆ
அவ சொன்னா அப்படியெல்லாம் சாப்பிடலையா, கூட்டத்துல தள்ளு உண்டு, வயிறு சுருக்குண்டு,
போடுவீங்களா? நீங்க போட மாட்டீங்களா?
அது சரி.
சோறு உண்டுலேன்னு சொல்லி அப்படின்னு சொன்னா.
ம்,
காரணம் என்ன? அந்த நெருக்கடி நிலை கூட்டத்துல. அது போல நான் ஏன் சொன்னேன் மூணு தடவை உங்ககிட்ட கேள்வி கேட்கவா, நான் கேட்க அவா, நான் கேட்க நீ வா.
அப்பேற்பட்ட ஆ அடடா.
அவான்னா விருப்பம்.
ஆ கற்பிள்ளவன் ஒப்பார் கைவர் கடுஞ்சினத்து பொற்பிள்ளவன் ஒப்பாரை வாழ்வாரை விற்படுத்தி நீர்களை எதிர்த்த வடுவோலே மாறுமை சீரொழுகு சான்றோர் சினம் என்று சொல்வார்கள்.
அப்படி மூணு அர்த்தம் இருக்கா?
அறிவு இல்லாதவர் உடைந்து கல்லுக்கு சமமாவார்.
அறிவாற்றல் நிறைந்தவர்கள் வில்லை பிடித்து நீரில் பார்க்கும் பொழுது எவ்வளவு வேகமாக விரிந்து சுருங்குவதோ அது போன்று அறிவாளிகள் மோதி கொள்ளும் பொழுது தனி ஒரு இலக்கணம் பிறக்கும் என்பது பொருள். இந்த அறிவாளிகளுக்கு மட்டும்தான் யாருக்கிட்ட அறிவோட பேசணும், யாருக்கிட்ட அவன் அறிவில்லாம ஒருத்தன் வர்றான் அப்படின்னா அவன்கிட்ட பேசாம இருக்கிறதே நல்லது அப்படின்னு நினைச்சுக்கிருவாங்க.
ஆமா ஆமா,
அப்படியே அறிவாளிகள் யாருக்கிட்ட உணர்ந்து பேசணும், இவர்கள்ட்ட பேசினா நம்மளுக்கு மரியாதை இருக்கும், இவர்கள்ட்ட பேசினா நம்மளுக்கு இருக்காது அப்படின்னு தெரிஞ்சு அவர்களுக்குள்ள வர துன்பங்களை கூட இன்பமா ஒரு நீர் இருக்கு பாருங்க, இந்த நீரிலே ஒரு வில்லை பிடித்து அப்படி பானத்தை விட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, எவ்வளவு அந்த நீராகப்பட்டது அப்படி விரிந்து அந்த பானம் போனதுக்கு அப்புறம்
அதை மணி கொடுப்பாங்க.
வேகத்து.
விரிந்து அந்த வேகத்துல விரிந்து சுருங்கிறோம். அது போன்று அறிவாளிகள் மோதிக்கொள்ளும் பொழுது அங்கே சண்டை இருக்காது, நற்செய்தி இருக்கும்.
ஆமா, சர்ச்சை இருக்கும்.
ஆஹ்
சர்ச்சை இருந்தாலும் நியாயமா இருக்கும்.
அப்பேற்பட்ட
அப்படித்தான் கம்பன் அப்பையினுடைய பாடல்கள் இருக்கு. நீ சொல்ற
அப்பேற்பட்ட இந்த இடத்துல அறிவாளியாக இருக்கக்கூடிய நாரத மகரிஷி உலகம் சுற்றும் வாலிபன் அப்படின்னாங்க. உலகம் சுற்றும் வாலிபன் அப்படின்னாங்க.
சரி,
ஒரு கனி கிடைக்கவில்லை
நீனாவது உலகம் சுற்றும் வாலி வந்துட சில பேர் பரதேசிங்கிறாங்க.
இருக்கடி சாமி, ஒரு கனி கிடைக்கவில்லை என்பதற்காக கண்டிப்பாக
பரம்னா உலகம் சுற்றுபவன் தேசி, அதனாலதான் பரதேசிங்கிற பேரு. என்னப்பா?
பார்த்துட்டியா?
சரி,
ஒரு கனி கிடைக்கவில்லை என்பதற்காக தாங்கள் என்ன செய்தீர்கள்?
இந்த கேமரா இப்படி கீழே இறங்கி மண்டை தெரியாம மறைச்சிடாம பார்த்துக்க.
இது வந்து அண்ணனுக்கு சொந்தமா தம்பிக்கு சொந்தமா நீங்க கொடுக்கல.
காற்றுல அந்த பக்கம் ஆடுச்சுன்னா நேராக வச்சுக்க.
போட்டியை வச்சான்
ஆமா, போட்டி வைத்தது
இந்த இந்த மாதிரி
உலகத்தை.
தகப்பனாரு. ஆனா ஒரு கனி கிடைக்கவில்லை என்பதற்காக இந்த உலகத்தையே முருகப்பெருமான் சுற்றி வந்தாரு.
இந்த மாதிரி இருந்துச்சுன்னா இப்படி மேலே ஏற்றி விட்டுக்க.
அதுக்கு காரணமாகப்பட்டவர் நீங்க.
ஆமா,
அதனாலே அங்கே பெரிய நன்மை நடந்துச்சு.
கேமரா காற்றுல இப்படி வந்துருச்சுன்னா இப்படி செஞ்சு
இந்த இடத்துல நீங்க வந்திருக்கிறீங்க. சத்தியவன் மனைவி சாவித்திரியை பார்த்தீங்க, அந்த பெண்ணுக்கு நல்ல ஒரு ஆசீர்வாதம் கொடுத்தீங்க.
தீர்க்க சுமங்கலி பவன்
நளாயினிய பார்த்தீங்க, நல்ல ஆசீர்வாதம் கொடுத்தீங்க.
தலைவர் சண்டை போடாத
சாவித்திரியை பார்த்தீங்க, காயத்ரி மந்திரத்தை ஓதுனீங்க இல்லையா?
என்ன குளிர் அடிக்கும்.
இந்த இடத்துல என்னை பார்க்க வந்திருக்கிறீங்க, உங்களால எனக்கு சிறப்பு கிடைக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு இருக்கேன்.
கிடைக்கணும்.
எதுக்காக வந்தீங்க, என்ன காரணத்துக்காக வந்தீங்க? அறிவாளியாக இருக்கக்கூடிய மக்களுக்கு எப்படி அறிவுகளை அள்ளி தெளித்து கொண்டிருக்கின்றீர்களோ, சின்ன பிள்ளை நான், தெரிஞ்சதோ தெரியாததோ உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறேன்.
மேலே உள்ள ஜாக்கி எத்தனை பண்ணுறது?
என்ன கேட்க போறீங்க?
பெரியோரெல்லாம் பெரியோரும் இல்லை, சிறியோரெல்லாம் சிறியோரும் இல்லை, அறிவாளிகள் எல்லாம் அறிவாளிகள் அல்ல. அறிவை யார் பயன்படுத்துகிறார்களோ அவங்க தான் அறிவாளிகள். அதுல எங்க ஐயா வாரியார் சுவாமி சொல்லுவாங்க, அறிவாளி எப்படி இருக்கிறது தெரியுமா? பிறர் படும் துயரத்தை கண்டு யாரு இறங்குகிறானோ அவன் தான் உண்மையிலேயே அறிவாளி. பிறர் படும் துன்பத்தை அது மாதிரி இருக்கணுமா அறிவாளி. இந்த பஞ்சபூதம் இருக்கு பாரு, நீர், நிலம், காற்று, நெருப்பு, ஆகாயம். நாலு இருக்கு. நெருப்பை தவிர்த்து மத்த நாளும் எதோட சேருதோ அதுவாகவே அது மாறிக்கணும்.
கண்டிப்பாக.
இப்ப மழை நீர் மேகத்துல இருந்து வருது உதாரணம், தண்ணி தான் அதுக்கு பேரு.
ம்
இதுல உட்காந்துருக்கேன்.
கீழே வந்து விழுகிற இடத்தை பொறுத்து நிறம் மாறும்.
கண்டிப்பாக.
கடல்ல விழுந்தா உப்பு,
சும்மா குளிர்
உப்பு
சாக்கடை விழுந்தா
இருக்காண்டியா?
சாக்கடை நல்லது.
சாக்கடை, நல்ல இடத்துல விழுந்தா நல்ல தண்ணி, கரிசல் மண் விழுந்தா கருப்பு, செம்மண்ல விழுந்தா சிவப்பு.
எங்கண்ணே
ஆமாம்
இப்படி தண்ணி ஒண்ணுதான், விழுகிற இடத்தை பொறுத்து நிறமாறுது. அதே தண்ணியை பாத்திரத்துல எடுத்தோம்னா பாத்திரம் என்ன வடிவமோ அந்த வடிவத்துல அது மாறிக்கும்.
கண்டிப்பாக. அதற்காகத்தான் இடம் பொருள் ஏவல் அப்படின்னு சொன்னாங்க.
அதுபோல காத்தும் பாருங்க, நல்ல விதமா வந்தா காத்து நல்லா இருக்கும்.
ஆ அது சரி.
அதுவே மலர் மீது பட்டு வந்தா நறுமணமா இருக்கும்.
ஆமா.
அதுவே துர்நாற்றம் வீசக்கூடிய பொருள் மீது பட்டா நாற்றம் வருது.
ஆ
காத்துக்கு கூட பேர் வச்சா தெற்கேந்து வந்தா தென்றல், வடக்கேந்து வந்தா வாடை, மேற்கேந்து வந்தா கோடை, கிழக்கேந்து வந்தா கொண்டல். இந்த காத்துக்கு கூட பேர் இருக்கு.
சரி.
ஆனா இதெல்லாம் தன்னை தன்னையோட யாரோட சேர்றோமோ அதோட மாத்திக்கிறோம்.
ஆ ஆ
நெருப்பு ஒண்ணுதான், எது சேர்ந்தாலும் தனதாக்கி கொள்ளும்.
தன்னதாக்கி கொள்ளும், எரித்து புஷ்பமாக்கி விடும்.
எதுக்குள்ள யா ஆனாலும் பாரு, மனிதனை எப்படி உயர்ந்து இலக்கணம் பேர் வச்சதோ, ஒரு தீக்குச்சியை பத்த வச்சா கூட சுடர் தான் மேல் நோக்கி எரியும்.
ஆ ஆ ஆ
நீ தீக்குச்சியை பத்த வச்சு குப்புற பிடிச்சாலும் சுடர் மட்டும் மேல் நோக்கி இருக்கும்.
சரி, கண்டிப்பாக.
அதனாலதான் சுடர் தந்த கடவுள் என்று எல்லாரும் இறைவனை
அதனாலதான் முக்கண் முதல்வனை சுடர் தந்த கடவுள் என்று மும்மூர்த்திகளை முதல் மூர்த்தியாக சொல்லக்கூடிய சிவபெருமானுக்கு நெருப்பு என்று ஒன்று சொன்னார்கள் இல்லையா?
வள்ளலார். அதனாலதான் திருவண்ணாமலை அருணாச்சலம் என்றாலே மரணம் வராதா அப்படிங்கிற அருணாச்சலேஸ்வரர் அக்கினி ஸ்தலம், பஞ்சபூத ஸ்தலங்கள்ல.
ஆ
அதனாலதான் வள்ளலார் கூட சோதியில் சுட சோதியில் ஜோதியில் ஜோதியானார்னார்.
ஆ
மாணிக்க வாசகர் சொல்றாரு, ஜோதியில் ஜோதியே சுடரே சூழலி விளக்கேன்னார்.
ஆ
அதுபோல நக்கீரர் சொன்னார், மேலை வெளியில் ஒளிரும் பரஞ்சுடரேன்னு.
ஆ ம்.
எல்லாருமே இந்த நெருப்பை பற்றி அழகா பாடியிருக்கிறார்கள். காரணம் அதுதான் முதன்மையானது.
அதனாலதான் மகாபாரதத்துல மகாபாரதத்துல துரியோதனனை கூப்பிட்டு சொல்றாங்க. சொன்னவர் யாரு?
யாரு
துரியோதனனை கூப்பிட்டு சொல்றாரு, இந்த ஒரு அறை இருக்கு, அதாவது வீடு என்று சொல்லக்கூடிய ஒரு
சோதனை வைக்கிறாங்க மாணவர்களுக்கு, ஒரு பரீட்சை வைக்கிறாங்க
அப்படி அப்பேற்பட்ட அறையில இந்த அறை நிரம்பி வழியக்கூடிய பொருள் வைக்கணும் அப்படின்னு சொல்றாங்க.
அப்படின்னு பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் சொல்லியாச்சு.
சரி,
ஏன்னா கௌரவர்களான துரியோதனை எப்ப பார்த்தாலும் துரோணாச்சாரியார் மேல புகார் பண்ணிக்கிட்டே இருப்பேன், வாத்தியார் எங்களுக்கு ஒழுங்கா சொல்லி கொடுக்கறது இல்ல, அவங்களுக்கு தான் சொல்லி கொடுக்குறாருன்னு.
ஆமா, சொல்லி தர மாட்டாங்க. ஆ
இப்ப துரோணாச்சாரியார்ட்ட பீஷ்மர் கேட்கிறாரு.
ஆ
இப்படி எல்லாரும் கேட்டோன்னே துரியோதனை அடிக்கடி வந்து இப்படி சொல்றானே, ஒழுங்கா சொல்லி கொடுத்தாங்க. அப்படியா, அவருடைய புத்தி எவ்வளவு இருக்குன்னு நீங்க தெரிஞ்சுக்கலாம்னு இந்த போட்டியை வைக்கிறார். இந்த பரீட்சை ரெண்டு அறைகளை காட்டி இந்த அறை நிரம்பிய பொருள் வாங்கி வைங்கன்னு.
சரி. ஆ ஆ ஆ
துரியோதனன் ரொம்ப நேரம் யோசிச்சுட்டு இருந்த வைக்க குளத்தை எல்லாம் வாங்கி கொண்டு உள்ள வச்சு அடைச்சு வச்சுட்டேன். உள்ள கதவு திறக்க முடியாத அளவுக்கு.
அடைச்சு வச்சு. ஆ
இங்க தருமன் இவங்க இந்த பாண்டவர்கள் என்ன பண்ணா ஒரு அழகான குத்து விளக்கை ஏத்தி வச்சாங்க.
ஆ சுடர் விளக்கணும் தூண்டுகோல் வேணும் அப்படின்னாங்க. அப்பேற்பட்ட விளக்கை கொண்டு வச்சா வீடு நிரம்பி வழிந்தது. நீங்க விளக்கு தீ என்று சொன்னீர்கள் இல்லையா, அதனால அந்த ஞாபகம் வந்தது.
ஆமா, மரணம்
ஆனா எதை தொட்டாலும் சாமி எங்களுக்கு தெரிஞ்சதை நாங்க பேசிக்கிட்டு இருக்கிறோம்.
கண்டிப்பா கண்டிப்பா
ஆனா நீங்க எதையுமே பேச மாட்டேங்கிறீங்க. அப்படி பே- உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்க பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. ஆனா யாரு என்ன பேசினாலும் அதை வாய் திறந்து சொல்லங்காட்டி அந்த பதிலை சொல்லி போடுறீங்க. எவ்வளவு பெரிய ஆளு நீங்க, உங்களை பத்தி உலகம் அறியும். ஆ சொல்லுங்க.
இல்லம்மா, ஒரு சின்ன பிள்ளை பள்ளிக்கூடத்துக்கு போறவது பாடுறானா, நெடுமால் திருமுருகா நித்த நித்த இந்த கதையா, ஏழு கிழியாதா எழுத்தாணி உடையாதா, வாத்தியார் ஜாவாரா வைத்தறிச்சல் தீராதான்னு பாடினானா.
ஆ சரி. ஆ அது அது சரி.
எவ்வளவு வேலையில இருந்திருப்பேன்.
அதுக்கு இப்ப எதுக்கு சொன்னீங்க என்னகிட்ட?
அடுத்து இன்னொரு இன்னொரு புள்ள சொல்றேன், எதுக்கு சொன்னேன்னு சொல்றீங்க.
இப்ப நீங்க எதுக்கு சொன்னீங்க என்கிட்ட சொல்லுங்க.
அடுத்து இன்னொரு புள்ள பள்ளிக்கூடத்துக்கு போகாம இருந்துட்டு அவங்க அப்பாவை பார்த்து கேட்கிறேன், நான் துடுக்கெடுத்து திரியும் வயதில் என் துடுக்கை அடக்கி பள்ளிக்கு அனுப்பாத பாதகனே, நான் பிறந்தது நீ பட்ட கடனுக்கும் உன் கொல்லிக்குமான்னு கேட்கிறேன்.
ஆ ஆ ஆ ஓஹோ ஓ, அது சரியா தானே கேட்டிருக்கேன்?
கேட்டிருக்கல, ரெண்டும் சரிதான்.
சரியா தானே கேட்டிருக்கேன்? ஆ
சொன்னியல நான் ரொம்ப சின்ன பிள்ளைன்னு. சின்ன பிள்ளை இல்லம்மா நீ, ஏன்னா சின்ன பிள்ளை இருக்கிற பிள்ளையெல்லாம் இப்படி வேலை பண்ணிருக்கு.
சரி. ஆ சரி.
சோத்துல கல்லெடுக்க தெரியாத ஒரு சின்ன பையன் சொக்கநாதன் ஒரு சொருக்களை கண்டுபிடிச்சேன்.
ஓ அம்மா.
மதுரையில மொட்டை கோபுரம் இருக்கான், அதான் நிறுத்தப்பட்டது. அந்த பையன் போய் நிறுத்தி வச்சதுக்கு அப்புறம் கட்டடமே கட்டலை.
ஆமா. ஆ
அடுத்து கூரை ஏறி கோழி பிடிக்க தெரியாத வானை ஏறி வைகுந்தம் போக நினைச்சான்னு ஒரு பழமொழி.
கண்டிப்பாக.
யார் அவன்?
எதுக்காக சொன்னாங்க அத?
ஆஹ் சூரபதுமனுடைய கட்டி வச்சிருந்தா இல்லையா, சூரபதுமனுடைய மகன் பானுகோபன் சூரியனையே கட்டி வச்சுட்டான்.
பானுகோபன். ஓ சொல்லுங்க.
கதை படிச்சோம்ல. அப்ப இன்னமும் ஒருத்தர் இருந்தான், அஞ்சு வயசுல முக்தி அடைந்த துருவன், அவன் நட்சத்திரமா இருக்கிறான்.
ஆ ஆ சரி.
ஞான சம்பந்த பெருமான் மூணு வயசுல முக்தி ஞானத்தை பெற்றார்.
ஆ
ரெண்டு ஞானமும், ஞானம் ரெண்டு வகைப்படும்.
ஆ ஆ
என்னென்ன? ஒன்னு அபர ஞானம், ஒன்னு ஆத்ம ஞானம்.
கல்வி ஞானம், இன்னொன்னு கேள்வி ஞானம், ஆ ஆத்ம ஞானம் அப்படிம்பாங்க.
அது அனுபவ ஞானம், ஒண்ணு படிச்சு தெரிஞ்சுக்கிறது. ஆஹ் சாஸ்திரம்
உலகத்துல எத்தனை ஞானங்கள் இருந்தாலும் அனுபவ ஞானம் பெரியது. டேய் அவனை விடுறா, அவன் அனுபவப்பட்ட ஊர்ல உதவாங்கன்னா தான் தெரியும், அவன் என்ன சொன்னாலும் தெரியாது.
ரெண்டும் ரெண்டு. எதுக்கு சொல்ல வந்தேன்னா, ஞான சம்பந்தர் ரெண்டும் தெரிஞ்சவர், அனுபவ ஞானமும் தெரிஞ்சவர், சாஸ்திர ஞானமும் தெரிஞ்சவர்.
சொல்லுங்க. ஆ ஆ சரி.
ராமகிருஷ்ண பரமஹம்சருக்கு சாஸ்திர ஞானம் தெரியாதா, எழுத படிக்க தெரியாதா?
ஆ ஆ ஆ
ஆனா அனுபவ ஞானம் உண்டு. எது போல கடவுள்களை பாரு, எங்க அப்பா பிரம்மனுக்கு நாலு தலை, கை எட்டு, காலு ரெண்டு தான்.
சரி. ம் ம்
நீ வணங்குற முருகனுக்கு ஆறு தலை, பன்னெண்டு கரம், ரெண்டு காலு தான்.
ம் அம்மா. அம்மா.
அக்கினி பகவானுக்கு ரெண்டு தலை, ஏழு கை, அப்ப கால் ரெண்டு தான்.
ஆ ஆ ஆ ஆ சரி.
தத்தாத்திரேயருக்கு மூணு தலை, ஆறு கை, ரெண்டு காலு.
ஆ ஆ
சிவனுக்கு அஞ்சு தலை, பத்து கை, கால் ரெண்டு.
ஆ பத்து தலை.
ராவணேந்திரனுக்கு பத்து தலை, இருபது கை, ஆனா கால் ரெண்டு.
ம் எதற்காக அப்படியெல்லாம் கொடுக்கப்பட்டது?
எல்லாம் கூட கூட இருக்கு, ஆனா காலு மட்டும் ரெண்டே இருக்கு.
ஆ ஆ ரெண்டே தான் இருக்கு.
ஏன்னா கோயில்
வள்ளல்கள் அடியார்கள் கேட்கும் போது அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய வள்ளல் முருகப்பெருமான்.
ஆமா
அதனாலே அவருக்கு கைகள் நிறைய இருக்கும். மத்தவங்களுக்கெல்லாம் அரக்கர்களுக்கு இருக்க காரணம் என்ன?
இல்லம்மா, எல்லாருக்கும் கரங்கள் கூட கூட இருக்கு, தலை கூட இருக்கு, கால் ரெண்டு தானே இருக்கு.
சரி. கால் ரெண்டு தான் இருக்கு. என்ன காரணம்?
ஏன்னா ஞானம் ரெண்டே வகைப்படுங்கிறது.
ஆ
ஒண்ணு படிச்சு தெரிஞ்சுக்கிறது, இன்னொன்னு உணர்ந்து தெரிஞ்சுக்கிறது.
ஆ
அதான் ஞானத்தை கொடுனா திருவடியை கொடுனா காலை வெட்டி கொடுக்கறது இல்ல.
ஆ காலடியே சரணடைகிறது.
மின்சாரம் பாயும், மின் மின்சாரம் பாயும்னா எல்லாருக்கும் தெரியும்.
ஆ சொல்லுங்க.
எப்படி பாயும் கேட்ட சொல்ல முடியுமா?
அது தெரியாது, உணரத்தான் முடியும்.
ம் அடிச்சா வலிக்கும்.
ஆ காய்ச்சல் அடிச்சா தெரியும்.
வலி என்னன்னு
காய்ச்சல் அடிச்சா தெரியும்.
இல்லம்மா, அடிச்சா வலிக்கும், நோய் வந்தா தெரியும்.
ஆமா ஆமா,
நோய் வந்த விஷயத்தை எப்படி தெரிஞ்சுக்கிறது?
அது தெரிஞ்சுக்க முடியாது.
அவங்க அவங்களுக்கு வந்தா தான் தெரியும்.
அவ அது சரி, அவங்களுக்கு வந்தா தான் தெரியும்.
அப்புறம் உனக்கு வலிக்கிறது எனக்கு எப்படி தெரியும்?
கண்டிப்பாக தெரியாது.
ஆனா பிள்ளைக்கு வலிக்கிறது தாய்க்கு தெரியணும்.
கண்டிப்பா உணர் உணர முடியும்.
தடுக்கிற இருக்கிற பிள்ளைக்கு இருக்குல்ல, அதான் ரத்த சொந்தம்னு பேரு.
ஆமா. ஆ தொப்புள் கொடி.
புரியுதா? அந்த உணர்தல், அதான் உணர்ந்தால் அன்றி உணர்த்த ஒப்பாததன உணர்வித்தால்.
ஆ நான் ஒண்ணே ஒண்ணு உங்கள்கிட்ட கேட்கிறேன்.
தான் என்று செப்பான் உருவில் திகழ் வேலவன் முப்பாதரம் உணர்வித்ததுதான். நீ வேற நான் வேற கூடவே பேசிக்கிட்டே இருக்கேன்.
ஆ. இல்லைங்க சாமி, நீங்க நீங்க பேசுறத உலகம் ரசிக்குதோ என்னமோ, நான் ரசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஆஹா,
ஆனா இப்படி உள்ளவர்களுக்கெல்லாம் என்ன அப்படின்னா, நீங்க நான் உங்களை ஒண்ணே ஒண்ணு கேட்கிறேன்.
கேளுமா நல்லா.
துரோணாச்சாரியார் வந்து பாண்டவர்களுக்கும் குறியா குருவா இருந்தாரு, கௌரவ கௌரவர்களுக்கும் குருவா இருந்தாரு.
ஆமா ஆமா
அதே அதே துரோணர்கிட்ட ஒருத்தன் வந்து நான் வில் பயிற்சி கத்துக்கணும், எனக்கு கத்துத்தாங்க, நீங்க பெரிய ஆசிரியர் தானே, எல்லாத்துக்கும் அறிவை போதிக்கிறீங்க, எனக்கு நீங்க சொல்லி கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாரு.
ஆமா, ம் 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 ம்
அவரு சொல்லி கொடுக்கல. அதுக்கு ஆயிரம் காரணம் இருக்கட்டும்.
ம்
ஒரு மாணவன் நான் கத்துக்கிறேன், உங்க அறிவை நான் பெற்றுக்கிறேன், எனக்கு சொல்லி கொடுங்கன்னு கேட்கும்போது ஒரு ஆசிரியர் சொல்லி கொடுக்கலாமா வேண்டாமா?
கொடுக்கணும்.
ஏன் அவர் கொடுக்கல?
ஏன் கொடுக்கலன்னா ஒரு ஒப்பந்தம் அங்கிட்டு போட்டாச்சு.
என்ன ஒப்பந்தம்?
என்ன ஒப்பந்தம்னா, துரோணரும் துரோணருடைய மகன் ரெண்டு பேரும் அந்த நாட்டை விட்டு வர்றாங்க.
அப்ப சரி, ஆ
துருபத மன்னனும் அவரும் ஒன்னா படிச்சவங்க. ஒரு முனிவர்கிட்ட படிக்கும்போது நண்பர்கள்.
ஆ ஆ நண்பர்கள்.
அவர் மன்னர் மகன், இவர் ஒரு முனிவர்.
ஓ ஆமா, ம்,
சின்ன பிள்ளையில படிக்கிறாங்க. குருநாதர்கிட்ட படிச்சுக்கிட்டே இருக்கிற போது அவர் சொல்லுவாரு, ஆமா சின்ன இது நண்பன் தான், எங்க அப்பாவுக்கு பிறகு நான் தான் மன்னனாக போறேன், நான் மன்னன் ஆயிட்டா எங்க ஊர்ல உங்க என் நாட்டுல உனக்கு கொஞ்சம் இடம் தர்றேன், நீ கவலைப்படாம இருடா நண்பான்னு சொல்லி வச்சிருப்பாரு.
சிநேகிதம். ம், ஓ ஆ ஆ ஆமா, சின்ன வயசுல சொல்லிக்கிட்டாங்க.
சொல்லிட்டாங்க. ரெண்டு பேரும் படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் அவர் போனாரு, துருபத மன்னன் ஆயிட்டார்.
ம், ஆ ஆ
மன்னன் ஆனதுக்கு அப்புறம் இவர் பார்த்தார், ரொம்ப வறுமையில் இருக்கார்.
ஆ ஆ ஆமா,
துரோணருக்கு பிள்ளைக்கு பால் வாங்க கூட வழி இல்லை. தாயும் பிள்ளையும் கூட்டிக்கிட்டு துருபத மன்னன் வீட்டு நாட்டுக்கு போறார்.
ஆ
அரசபையில போய், மன்னா என்ன யாரும் தெரியுதா, நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா படிச்சோம், நம்ம படிக்கும்போது நீங்க கூட இந்த மாதிரி சொன்னீங்க, எனக்கு கொஞ்சம் இடம் தர்றேன்னு, கொஞ்சம் இடம் கொடுங்க, ரொம்ப வறுமைப்படுறேன், பிள்ளைய வச்சுக்கிட்டு கஷ்டப்படுறேன்னு இவர் கேட்கிறாரு.
தெரியுதா? அத்தாடி, ஆமா, ம், சின்ன வயசுல நடந்ததை ஞாபகம் வச்சு கேட்கிறாரு.
ஆனா அவன் மறந்துட்டான்.
ஆ ஆ
அவன் மறந்துட்டு அப்படிலாம் சொல்லல. ஒரு சாதாரண முனிவரோட போய் ஒரு அந்தணரோட போய் நான் நண்பனா இருந்திருப்பேனா, நான் நாட்டை ஆள்ற மன்னன், அதெல்லாம் முடியாதுன்னு மறுக்கிறேன்.
மறந்துட்டாரா? கொடுக்க கூடாதுன்ற எண்ணம் வகுத்தாரா?
மறந்த மறதிதான்.
என்ன இப்படி சொல்றீங்க?
ஏன்னா வினை உறுத்தும் இல்ல, இங்க கொடுக்க கூடாதுங்கிற எண்ணம் தெரியுமா?
ஆ
உள்ளிய தெல்லியராயினும்
ஊழ்வினை மெல்ல மெல்ல நுழையும்.
வந்துருது இல்ல.
ஆ தினை வச்ச தினைவர்.
அதான் வினை விதைச்சவன் வினை இருக்கணும், தின விதைச்சவன். நீங்க கதையில என்ன வேணாலும் பேசலாம், ஆனாலும் கதையினுடைய கருவை மாத்தி மட்டும் போயிடக்கூடாது.
ஆ ஆ இல்ல, எனக்கு என்ன ஒரு சந்தேகம், நீங்க சொல்றதை நான் ஏத்துக்கிறேன்.
அதுதான் இங்க இருக்க வழக்காடு மன்றம்.
எனக்கு என்ன சந்தேகம், ஒரு மனிதன் பெரியவர், அவரு அன்னைக்கு சின்ன குழந்தையா இருக்கலாம், குழந்தைங்க மறக்கலாம், உங்களை போன்ற பெரியவர்கள் மறக்கலாமா?
கூடாது.
கொடுத்த வாக்கு கற்புக்கு மேல அப்படின்னாங்க. கொடுத்த வாக்கு அவை பிராட்டி சொல்றா, கொடுத்த வார்த்தை கற்பு என்பது உடல் சம்பந்தப்பட்டது அல்ல.
ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும்.
அவ சொல்றா மனம் சார்ந்தது, வார்த்தை சார்ந்தது.
மனம் சார்ந்ததுன்னு சொல்லுது. ஆனாலும்
இந்த வார்த்தை எவன் ஒருத்தன் வாக்கு கொடுத்துட்டு மாறுறானோ அவன் கற்பை விட மோசமா கெட்டு போயிட்டான் அப்படின்றதுக்கு அர்த்தம்.
அதனாலதான் மனிதனுக்கு நாணயம் வேணும், நாணயம் வேணும், சொல்லு சுத்தம் வேணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
காந்தி மகாத்மா சத்திய சோதனை நூல் எழுதினார்.
ஆ
எதனால? ஹரிச்சந்திர நாடகத்தை பார்த்துட்டு, சத்தியவதிங்கிற சந்திரவதியினுடைய தன்மையை பார்த்துட்டு.
ம் ம்
அதனாலதான் அவரு முப்பத்தி ஏழு வயசுக்கு மேல தூய பிரம்மச்சாரி. மகாத்மா முப்பத்தி ஏழு வயசுக்கு மேல மனைவியை மனதால் தீண்டாதவர்.
ம் ஆமா.
அந்த சரித்திரம் சொல்லுது. அது மாதிரி அவர் நினைச்சாரு. துரோணருக்கு ஞாபகம் இருந்துச்சு, துருபதனுக்கு ஞாபகம் இல்லை.
ஆ
துருபத ஞாபகத்தை மறந்துட்டு மறுக்கிறேன்.
ஆ
கடைசியா கேட்டாரு, நீ ஒண்ணு நாடு கொடுக்க வேண்டாம், வீடு கொடுக்க வேண்டாம், ஒரு பசுமாடு கொடு, இந்த பிள்ளைக்கு பால் இல்லை அப்படின்னு கெஞ்சினாரு.
ம் ஓ ஆமா.
அவன் அதை கூட கொடுக்க மாட்டேன்னு மறந்துட்டார். எனக்கு ஒரு பசுவோட கொடுக்கல இல்ல, உன்னை என் தேர்கால் கட்டி இழுக்கு உனக்கு அவர் சாபத்தை கொடுத்துட்டு வர்றாரு, உன்னை என்ன செய்யறேன் பாருன்னு சொல்லிட்டு வந்துடுறாரு.
ம்
அப்படி வர்ற போதுதான் இந்த அயோத்தியில பாண்டவர்களும் கௌரவர்களும் விளையாண்டுகிட்டு இருக்காங்க.
ம் ம்
விளையாடுற நேரம் ஒரு பந்து தவறி போய் ஆழ்துளை கிணத்துக்குள்ள விழுந்துருது.
விழுந்துருது.
ஆழ்துளை கிணற்றுக்குள்ள விழுந்தோன்னா எடுக்க முடியாம எல்லாரும் தடுமாறுறாங்க.
ஆமா.
இப்ப அவர் வர்றாரு.
ம்
வந்தவர் பாக்குறாரு, துரு துருன்னு அர்ச்சனை எடுக்கிறேன்.
ஆ
அர்ச்சனை தம்பியை கூப்பிட்டு இந்த பந்தை எடுக்கணுமா தம்பி, நான் சொல்றதை செய்தியா அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு.
ம் ம்
அதை செஞ்சா பந்து மேல வந்துருச்சு.
ம்
இப்ப இதை பார்த்தோன்னா மாணவர்கள் எல்லாம் சந்தோஷப்படுறாங்க. இப்படி ஒரு வித்தையா, இவரே நமக்கு வாத்தியாரா இருந்த எல்லாரும் போய் முன்னோர்கள்ட்ட சொல்ல அவங்க தான் கூப்பிட்டு நியமனம் பண்றாங்க.
ம்
அப்ப நியமனம் என்ன பண்றாங்க, என் மாணவர்கள் எல்லாரும் கத்து முடிகிறதுக்குள்ள அது வரைக்கும் வேற யாருக்கும் கத்துக் கொடுக்க மாட்டேன்னு ஒப்பந்தம் போடுங்கன்னாங்க.
ம் ம்
இப்ப அவர் ஒரு ஒப்பந்தம் போட்டார்.
ம்
எனக்கு குரு குரு காணிக்கா நீங்க எதுவும் தர வேண்டாம், நான் ரெண்டு சர ரெண்டு தரப்புக்கும் சொல்லிக் கொடுக்குறேன், பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் சொல்லிக் கொடுக்குறேன், அது வரைக்கும் யாருக்கும் சொல்லிக் கொடுக்க மாட்டேன்.
ம் சொல்லித்தரேன். ம்
ஆனா அர்ஜுனன் எனக்கு ஒரு விஷயம் செய்யணும்.
ம்
என்ன, என்னோட இருந்த நண்பன் என்னை ஏமாத்திட்டான், அவனை தேர்காலில் கட்டி இழுத்து வர்ற அளவுக்கு எனக்கு ஒப்பந்தம் போடணும்னு அவர் ஒரு ஒப்பந்தத்தை போட்டார்.
ஓ
அப்படி அர்ஜுனோட ஒப்பந்தம் போட்டதுனாலதான் துருபதனை தேர்காலில் கட்டி இழுத்து வந்தான்.
ம் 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 ம்
ஞாபகம் இருக்கா? இழுத்து வந்ததுக்கு அப்புறம் அவர் பார்த்தாரு, தேர்காலில் கட்டி என்னை அவமானப்படுத்திட்டீங்களா, இதுக்காகவே தவம் செய்து ரெண்டு பிள்ளைய பக்கிறேன்.
ம்
ஒண்ணு பாஞ்சாலி, அடுத்து திருச்சி அந்த துருபதன் மன்னன் மகன், ரெண்டு பேர்னாலையும் உனக்கு ஒரு வீழ்ச்சியை ஏற்படுத்துறேன்னு இந்த போட்டி அங்கிருந்து ஆரம்பிக்குது.
ம் ம் மகன். ம் ம் மகாபாரத கதை.
இது மகாபாரத கதை. இதுல என்னன்னா, இவ்வளவு ஒப்பந்தம் இருக்கும்போது இன்னொரு ஒருத்தன் வந்து கேட்கிறேன், சொல்லிக் கொடுக்காம இருக்கலாமா, வாத்தியார் தன்மைதான் நீ கேட்டியல்ல.
ஆ ஆ ஆ கண்டிப்பாக. ம் ம்
கேட்டவை ஏகலைவன். ஏகலைவன் ஒரு மலை ஜாதி வேடுவர் இனவன். அவன் வந்து கேட்கிறேன், இவர் மறுக்கிறார். இது மறுத்தது காரணம் இதுதான், இந்த ஒப்பந்தத்தினால நான் சொல்லிக் கொடுக்க முடியாது.
ம் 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 ஆ
அவன் பார்த்தா தீட்சையில பலது இருக்கா, மானச தீட்சை, தச்சு தீட்சை, பரிச தீட்சை அப்படின்னு தீட்சை இருக்கு. இந்த தீட்சையில மானச தீட்சைங்கிறத ஒண்ண கடைபிடிக்கிறான்.
யாரு?
மானச தீட்சைனா என்ன?
ஏகலைவனா?
ஏகலைவன் துரோணர் மாதிரியே ஒரு உருவத்தை செய்கிறேன்.
ஆ ஆ
அந்த உருவத்தை வச்சு அவரை குருநாதரா பாவிச்சு மனசுக்குள்ளேயே வித்தியை கத்துக்கிறேன்.
ஆ ஆ
சில பிள்ளைகளை பாரு, பள்ளிக்கூடம் நடக்கிற பக்கத்துல இருந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருப்பேன்.
ஆ
வாத்தியாருக்கு பாடம் நடக்கிறது உள்ள போறதுக்கு இல்ல, அவன் படிக்காத பிள்ளையா இருப்பேன், அப்படியே பார்த்துக்கிட்டே இருப்பேன்.
ஆமா ஆமா
அவனுக்கு சில விஷயங்கள் நிறைய தெரியும். இது என்னன்னா கல்விக்கு மீறிய அறிவு ஒண்ணு இருக்கு.
தெரியும். அதுக்குதான் சொன்னாங்க, கண் பார்த்தால் கை செய்யும் அப்படின்னாங்க.
கை செய்யும். ஆமா, நீங்க
தன்னுடைய குருமாரி களிமண்ணை எடுத்து உருவப்படம் செய்து கண்ணை மூடிக்கிட்டு, நீங்க கத்து தராட்டி போங்க, நீங்க மாணவர்களுக்கு சொல்லி தரீங்கல்ல, அதை பார்த்து நான் கத்துக்கிறேன் அப்படின்னு மறைந்து இருந்து அவன் பார்த்தாலும் அவன் வந்து உறுதியோட இருந்தான், இதை கத்தே தீரணும் அப்படின்னு.
அப்படின்னு கத்துக்கிட்டு ஆமா,
ஒரு ஆசிரியர் சொல்லி கொடுத்ததை பார்த்து கத்துக்கிட்டவன் அறிவாளி தானே.
அதுதான் மிகப்பெரிய அறிவாளி தான் ஏகலைவன் அறிவாளி.
ஆ, ஆ,
ஆனா ஏகலைவன் இருந்தா அர்ஜுனனுடைய பேரு நிலைக்காது.
ஆ.
ஒருத்தனை தாழ்த்தித்தான் ஒருத்தன் உயரணும்னு மகாபாரத கதையில ஒரு அரசியல் நுணுக்கம்.
அது சரி.
இங்கேயும் அப்படித்தான் இருக்குது. ஒரே கட்சிக்குள்ள இருந்தாலும் நமக்கு போட்டி வந்துட்டா போட்டி தள்ளிடுவாங்க.
ஆ, உலகத்துல இப்ப எல்லாரும் உங்க அப்பா வந்து பத்து பிள்ளைங்களுக்கு ஆ ஆ.
தெரியுதா இல்லையா? இது யதார்த்தம். இங்க நாடக உலகத்துல சொல்லு பேச்சு கேட்காம போனா நம்மளை கட்டுப்பாடு பண்றதுக்கு நிறைய கட்டளைகள்லாம் இருக்கு.
சாமி, உங்களுக்கு குரு யாரு?
எனக்கு எங்க பாட்டன் தாத்தா தான்.
தாத்தானா
என்ன சத்தம்? மகாவிஷ்ணு.
மகாவிஷ்ணு. இருக்கு.
ஆனா எனக்கு காண பந்துங்கிற கோட்டை அவர் தான் எனக்கு வாத்தியார்.
ஆஹ் கோட்டை. எதுக்கு கேட்கிறேன் அப்படின்னா, சில பேர் கேட்டா உடனே என்ன வாத்தியார்னு சொல்லுவாங்க. அது ஒரு இருக்கு. ஆனா நீங்க கதையோட சொல்லியிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். எதுக்கு கேட்கிறேன் அப்படின்னா, அது போய்கிட்டு இருக்கு அது.
இல்ல அது அது நீளமா போயிட்டே இருக்கும்.
ஆமா, ஏன்னா குருவாகப்பட்டவர் எத்தனை வேணாலும் இருக்கலாம். ஒரு கலைஞனுக்கு குருவாகப்பட்டவர்
ம் என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் வாத்தியார். இங்க இருக்கிற அத்தனை பேரும் வாத்தியார். ஏன் காரணம்னா ஆஹ் ஒவ்வொருத்தட்டையும் ஒரு விஷயத்தை நம்ம கத்துக்கிட்டே இருக்கோம்.
கண்டிப்பாக ஒவ்வொருத்தவங்கள்ட்டையும் ஒவ்வொரு அறிவு கிடைக்கும், ஒரு விஷயம் கத்துக்கலாம்
அதனாலதான் கல்வி கரையில கற்பவர் நாள் சிலன்னு.
கண்டிப்பாக.
எங்க எனக்கு நாடகத்துக்கு ஆசிரியர் ஐயா ஜி என் ராஜப்பா ஐயா அவர்கள், சங்கரதாஸ் சுவாமி நேரடியா பார்த்தோம்.
யாரு?
நம்ம புதுக்கோட்டையினுடைய முன்னாள் கௌரவ தலைவராக இருந்த ராஜப்பா ஐயா, நாரதர் முத்தப்பா பார்த்தீங்கல்ல, அவருடைய வாத்தியார் தான் எனக்கும் வாத்தியார்.
ஆ ஆ ஆ அப்படியா?
ஆமா, அவர் தான் என்னை கொண்டு போய் படிக்க வச்சவர். இது எவ்வளவு பெரிய விஷயம்.
இருங்க சாமி.
எனக்கு அப்புறம் எங்க வாத்தியார் யாருக்கும் சொல்லிக் கொடுக்கல.
ஆ இல்ல, எதற்காக கேட்கிறேன்?
நான் தான் நிறைவான மாணவன். நிறைய
கண்டிப்பாக நிறைவான மாணவனா இருந்தாலும் இருப்பினும் அந்த மேடைக்கு பொருத்தமா அப்படியே அந்த மகாவிஷ்ணு அப்படி
நம்ம கையில ஒண்ணு இல்லம்மா, எல்லாம் அவன் செயல்.
அப்படி கிடையாது.
அவனன்றி ஒரு அனுபவம் அசையாது.
நான் உங்களை இல்ல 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 அப்படி கிடையாது.
அதை மட்டும் மனசுல வச்சுக்க.
அந்த பொருத்தமா அப்படின்றது ஒண்ணு இருக்கு உங்ககிட்ட. அது தெய்வீக நிறைந்த பொருத்தமா இருக்கு.
சரிம்மா,
நான் உங்களுக்காக சொல்லல, உண்மையில சொல்றேன்.
எல்லாம்
ஆகையினால இந்த இடத்துல நீங்க வந்திருக்கிறீங்க.
ஆமா
என்ன விஷயம், எதுக்காக நான் ஒரு வார்த்தை கேட்டேன் உங்கள்கிட்ட?
ஆமா
இப்ப எல்லாருமே பெரிய ஆளா வந்ததுக்கு அப்புறம் பத்து சீசியர்களை உருவாக்குவாங்க.
ஆமா.
நீங்க நாரதர், இந்த கதையோட கேட்கிறேன், யாரையாவது சிசிய பிள்ளைய உருவாக்க கதையோட நினைக்கிறீங்களா? இல்ல கதையை தாண்டி ஒரு பத்து பேரை உருவாக்கணும்னு நினைக்கிறீங்களா இல்லையா?
கதையை தாண்டி உருவாக்கணுங்கிற ஆசை நிறைய இருக்கு.
பலே.
கதைக்குள்ளேயே உருவாக்கணுங்கிற ஆசையும் இருக்கு.
ம்
கதைக்குள்ளேயே ஒருத்தன் என்ன உருவாக்கணுதா இது வரைக்கும் உருவா நாரதரை பார்த்து கதைப்படியே யாரும் உருவாகல.
ம் ம் ஆ
காரணம், நான் பிரம்மச்சாரி, மூவாசையும் இல்லாதவன். அதை விட ஒரு நாளைக்கு ஒரு இடத்துல தங்காதவன்.
ஆ
அதனால அவர் இந்த எண்ணத்தினாலே பல கதைகள் இருக்கு.
ஆ
ஆனா கதையை தாண்டி கத்துக் கொடுக்க நினைக்கிறேன்.
ஆ ஆ கண்டிப்பாக.
முதல்ல தமிழ் உச்சரிப்பு இருக்கணும். தமிழ் இல்லைன்னா அது வாழைப்பழம் கோழி குஞ்சுன்னு போயிடும்.
ஆ ர சத்த
அந்த உச்சரிப்பு இல்லாம இருக்கக்கூடாது என்பது மிகப்பெரிய மனதுல வலிமையா இருக்கு எனக்கு.
ஆ
அது மாதிரி மாணவர்களா வர்றவங்க ரொம்ப கத்துக்கிறணும், நிறைய விஷயத்தை ஆராய்ச்சி பண்ணணும், யோசிச்சுக்கிட்டே இருக்கணும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
கல்வி மிக உயர்ந்தது. அதை விட அந்த சிந்தனை என்பது ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதுக்கு பேர் தெளிவு.
ஆ சரி,
அந்த தெளிவான விஷயத்தை எப்படி பேசணும்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னா அது அறிவு.
அறிவு.
எப்ப பேசணும்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னா அது ஞானம்.
அடடடா. ஏன்னா குரு இல்லாமல் கற்ற முழுமை பெறாது அப்படின்னாங்க.
ஆமா
குரு இல்லாத கற்ற கல்வி குருட்டு வித்த அப்படின்னு சொன்னாங்க.
ஆமா ஆமா.
எதற்காகனா இப்ப நான் கேட்ட கேள்விக்கு நீங்க அருமையான முத அறிவோட இருக்கணும், தெளிவான பேச்சு இருக்கணும் அப்படின்னு உங்களை போன்ற பெரியவர்கள் நினைக்கிறது.
எனக்கா ஏன் இனிமே இனிமே கத்து கொடுக்கறது அது. இப்ப என் பேரை சொல்லி ரெண்டு மூணு பேர் இருக்கா தெரியுமா இல்லையா?
ஆ அது அப்படி அந்த அந்த வாடை அப்படி வருது, அது பண்ணணும்னு நினைக்கிறாங்க பாத்தீங்களா?
அல்ல, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்து.
அதே பெரிய இல்ல இல்ல உங்ககிட்ட வந்து கத்துக்காட்டி உங்களை மாதிரியே பண்ணணும்னு நினைக்கிறாங்க.
இல்ல இல்ல கத்துக்கிட்ட கத்துக்கிட்ட பிள்ளைதான் முத்துச்சிற்பியா என்கிட்ட படிச்ச பிள்ளைதான்.
ஓ
அவருக்கு வாத்தியார் ஐயா ராமையா அவர்கள்.
சரி,
அதுக்கப்புறம் அவங்க அம்மா என்ன கொண்டு தான் விட்டு நான் தான் சொல்லி கொடுத்தேன்.
இருக்கட்டும் சுவாமி.
அது மாதிரி கலைமதி நம்ம பிள்ளைதான், அது மாதிரி மகாலிங்க நம்ம பிள்ளைதான், எல்லாரும் நல்ல பிள்ளைதான்.
ஆமா ஆமா தெரியும்.
சில விஷயங்களை கத்துக்கிறது.
இல்ல எதற்காக ஒரு வார்த்தை கேட்டேன் அப்படின்னா சுவாமி, இப்ப வந்து அந்த முன்னாடி காலங்கள்ல பார்த்தா ராஜபாட்டுன்னு முருகர் வருவார் இல்லையா, அவருன்னு வந்து இந்த சம்பவ மகதவே ஞானகுமாரி இதெல்லாம் பாடும்போது கத்துக்க வர்றவங்க பயப்பட்டாங்க.
ஆமா ஆமா, ரொம்ப உண்மை உண்மை.
பயம் இருந்துச்சு நாரதர் போடுறதுக்கும் ராஜபாட்டு நடிக்கிறதுக்கும் பயம் இருந்துச்சு. இப்பெல்லாம் என்ன தெரியுங்களா, என்னையா நாலு மணிக்கு விடுறாங்க ஒரு நாலஞ்சு சினிமா பாட்டு தானே அப்படின்னு சொல்லிட்டு யாரு ஒரு ஞானம் இல்ல ஒண்ணும் இல்ல, நிக்கிறதுக்கு மேடையில ஒரு பொருத்தம் இல்ல, ஆனா ஆள் சேர்க்கிறாங்க. அதை மட்டும் நான் சொல்றேன் உங்ககிட்ட. எதுக்கு ஆள் சேர்க்கிறாங்க?
இது போல பெரிய கதையை சொல்லிவிட்ட நீ பாட்ட ஓடு.
ஏன் உண்மையில சொல்றேன், ஆள் தான் சேர்க்கிறாங்களே தவிர நல்ல தொழிலாளிகளை உருவாக்கணும்ன்றது யாரும் நினைக்கல.
நீ உனக்கு தெரியுமா? உனக்கு நீ சொல்ற கதையை நான் புராணத்துல சொல்றேன்.
சொல்லுங்க. ஆ ஆ
வைப்பூர்னு ஒரு ஊரு. வைப்பூர்ல தாமன் செட்டியார்னு ஒருத்தர்.
ஆ சரி.
அவருக்கு ஏழு பொம்பளை பிள்ளைங்க. ஏழு பொம்பளை பிள்ளைங்க இருந்துச்சு. அவருக்கு ஒரு தங்கச்சி மையன்.
ஆ
தங்கச்சி இறந்த உடனே மையன் வீட்டுல மாடா உழைக்கிறேன்.
ஆ
ஆனா பொம்பளை பிள்ளைய மாப்பிள்ளைய கட்டுறேன் கட்டுறேன்னு சொல்லிட்டே இருக்காரு. ஆறு பொண்ணும் கட்டியாச்சு, ஏழாவது ஒன்னையும் கட்டுறேங்கிறாரு.
சரி.
ஏன்னா மனைவி அவ்வளவு ஒரு குடும்பக்காரி.
அது சரி.
ஐயா அம்மா சொல்றபடி அப்பா ஆடுவார்.
ஆ
இப்ப கடைசியா அந்த பொம்பளை பிள்ளை அழுகிறா, அவனும் அழுகிறா.
ஆ
இதுக்கு மேல இருக்க முடியாது. எப்ப என்னை உங்களுக்கு கட்டணும்னு எங்க அப்பா சொன்னாரோ அதனால நான் பாதி மனைவி ஆயிட்டேன்.
ஆ
நம்ம ரெண்டு பேரும் ஊரை விட்டு போயிடுவோம் அப்படின்னு ரெண்டு பேரும் கிளம்பிட்டாங்க.
ஆ அது சரி.
ரெண்டு பேரும் கிளம்பி எங்க போறாங்கன்னா நன்னிலம்னு ஒரு ஊர் இருக்கா திருவாரூர் பக்கத்துல.
ம்
நன்னிலம் பக்கத்துல திருமருகல்னு ஒரு கோயில்.
ம்
திருமருகல் கோயில்ல மடத்துல போய் படுக்கிறாங்க.
சரி.
படுத்த நேரத்துல அந்த பையனை அரவன் தீண்டி இறந்துடுறான். அவ தீண்டல, பாம்பு கடிச்சு இறந்துடுறான்.
ஆ பார்த்தீங்களா?
இறந்த உடனே அந்த சவத்தை பார்த்து அழுதுகிட்டு இருக்கான் விடிய காலம்.
ஆ ம்
இப்போலாம் கோயில்ல அழுதா சும்மா இருப்பாங்களா?
ஆ தீட்டு இல்லை, விரட்டிடுவாங்க, தீட்டுன்றுவாங்க.
ம் விரட்டிடுவாங்க. அவ அழுதுகிட்டே இருக்கா.
ஆ எங்கம்மா வந்து அழுகுற?
விடிய காலம் நாலு மணி. கோயில கோயில் அர்ச்சகர் வர்றாரு. பின்னாலே ஞான சம்பந்தர் வர்றாரு.
ம்
ஞான சம்பந்தர் வந்தோடனே ஏன் இந்த பொண்ணு அழுகுதுன்னு பார்த்தா அது சிவத்தை பார்த்து அழுகுறா. குழந்தை இறந்துட்டேன் யாருன்னு கேட்டு அவரு இப்போ ஒரு பாட்டு பாடுறாரு. யாரை பார்த்து பாடுறாரு? சிவனை பார்த்து பாடுறாரு ஞான சம்பந்தர்.
ம் ம் ம்
சடையானை சங்கரனை சசிகண்ட மௌலி யானை விடையானை வெண்ணீற்றானை வேதியனை அப்படின்னு ஒரு பாட்டு பாடுறாரு.
ம் ம்
அப்படின்னா என்ன அர்த்தம்? சடையானை சங்கரனை யாரு? சசிகண்ட மௌலி யானை.
ம் ம் ம்
சசினா சந்திரன், கண்டம்னா உடஞ்சது. உடஞ்ச சந்திரனை நீ வச்சிருக்கிறிய, எல்லாருக்கும் நல்லது பண்ற நீ பூவை இழந்து ஒரு பொண்ணு நிக்கிறா, உயிரை கொடுக்க மாட்டியா?
அது சரி. ஆ நிக்கிறா, நீயே அழகுக்கு தானே அதை வச்சிருக்க, குடு.
அல்ல, அழகுக்கு இல்ல, அதுக்கு ஒரு காரணம் இருக்கு.
ஆ ஆ
அப்படி நீ உதவி பண்ண நீ சாம்பலா போன மன்மதனுக்கு உயிர் கொடுத்த.
இல்ல சிவன் இல்லைங்க சுவாமி, சிவனுன்னா பிறை இருக்கும், கொண்டை இருக்கும் அப்படின்ற ஒரு பொருத்தம் தானே.
ஆமா
நாரதர்னா கொண்டையில பூ வச்சிருப்பாரு.
அப்படி பிற எப்போ வந்துச்சு?
ஆ
இருபத்தி ஏழு மனைவிகளை மணந்தான் சந்திரன்.
ஆமா.
தக்கனுடைய மகள்கள், எங்க அண்ணன் மகள்கள்.
ஆ ஆத்தாடி.
அதுல ஒருத்தி மேல மட்டும்தான் அதிகமா பிரியமா இருந்தா. மத்த மனைவி எல்லாம் போய் புகார் பண்ணிட்டா, அப்பா அக்கா தங்கச்சி எல்லாரையும் கட்டி கொடுத்தீங்க நீங்க, ஆனா எங்க வீட்டுக்காரர் எங்களெல்லாம் விட்டுட்டாரு, தங்கச்சியை தான் நினைச்சிட்டு இருக்காரு.
ம் ம் இன்னொரு பொண்டாட்டி கதைக்கு போயிட்டாரு. ஆத்தாடி வரிசையா வந்துகிட்டு இருக்கு.
ஆமா ஆமா, நீ சொல்ற பிறந்தக்காக வருது இல்ல.
சரி சரிங்க சாமி.
இந்த சந்திரனை ஏன் வச்சாருங்கிறது சொல்லு.
கண்டிப்பாக.
அவர் சாபம் கொடுத்துட்டாரு.
ஆ
சந்திரன் தேஞ்சு போக கடவுது.
ஆ
கடைசியா சந்திரன் பதினஞ்சு நாள்ல பதினாலாவது நாள் சுத்தமா தேஞ்சிட்டேன்.
தேய்வார் தேஞ்சிருவார்.
கடைசி பிறையோட போய் இறைவனுடைய அடியில விழுகிறேன்.
ஆ
அடியில விழுந்தா தூக்கி மடியில தானே வைக்கணும்.
ம் இப்ப தெரியுதுங்களா மக்களே, சந்திரன் வந்து.
அவர் தூக்கி தலையில வச்சார்.